அனைவருக்கும் வணக்கம். 4 என்ற தேதியில் பிறந்தவர்களுடைய பிரமிக்க வைக்கும் குணங்கள் என்ன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். 1 முதல் 31ஆம் தேதி வரை பிறந்தவர்களுடைய குணங்கள் பதிவிட்டிருக்கிறோம். அதை பாருங்கள், தங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். 4 என்பது ராகுவினுடைய எண்ணாக பார்க்கப்படுதுங்க. 4 என்பது ராகுவின் ஆதிக்கம் கொண்ட அமைப்பு மிக அதீதமாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட 4 என்ற தேதியில் பிறந்தவர்களுக்கு எல்லா விஷயத்தையும் சுதந்திரமாக செய்யணும் அப்படிங்கிற ஒரு விருப்பத்தை கொண்டவர்களாக இருப்பார்கள். சுதந்திர பறவைகளாக இவர்களுடைய வாழ்க்கையும் அமையும். எப்போதும் பயணம் செய்து கொண்டே இருப்பார்கள். அதிகமாக புகழ் தரக்கூடிய சினிமா, பத்திரிகை, அரசியல் துறை போன்றவற்றிலும் இவர்கள் சாதிக்கும்படி பல பிரம்மாண்டமான செயல்களை செய்து காட்டக்கூடிய கெட்டிக்காரர்களாகவும் இருப்பார்கள். இவர்களுடைய பேச்சாற்றல் மற்றவர்களுடைய கவலையை தீர்க்கக்கூடிய வகையிலும் இருக்கும். இளம் வயதில் முன் கோபத்தினராக இருந்தாலும் அனுபவ ரீதியாக பின் வயதாகும் போது மிகப்பெரிய பொறுமைசாலியாக மாறிவிடுகின்றனர். எளிதில் அனைவருக்கும் உதவும் குணம் கொண்டவர்கள். 4 என்ற தேதிகளில் பிறந்தவர்கள் மிகவும் திறமை மிக்கவர்கள். எப்போதும் இவர்களை சுற்றி பல பேர் இருப்பனர். தொழில்நுட்பங்கள், நுணுக்கங்களை நன்கு கற்று தேர்ந்தறிந்தவர்களாக இருப்பார்கள். பிறருடைய பேச்சுக்கு முரணான பதிலை கூறக்கூடியதிலும் கெட்டிக்காரர்களாக இருக்கக்கூடியவர்கள் இந்த 4 என்ற தேதியில் பிறந்தவர்கள். பணத்தை அதிகமாக செலவு செய்ய மாட்டார்கள். அப்படி இருந்தும் சேமித்து வைக்கவும் மாட்டார்கள். நல்ல சிந்தனையாளிகளும் திறமையாளர்களாகவும் இருப்பார்கள். பெரும்பாலும் வீட்டில் அன்பும் அமைதியும் இருக்க வேண்டும் என்று விரும்பக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த 4ஆம் தேதியில் பிறந்தவர்கள் மற்றவர்களின் அன்புக்கு அடிபணிந்து செல்லக்கூடியவர்களாக இருப்பதால் காதல் போன்ற பிரச்சனைகளில் நிச்சயம் மாட்டிக்கொள்வார்கள். இந்த 4 என்ற தேதியில் பிறந்தவர்கள் கஷ்டப்பட்டு உழைத்தால்தான் பயன்பெற முடியும் என்ற கொள்கை பிடிப்போடு கடினமாக உழைக்கக்கூடிய உழைப்பாளிகளாகவும் பார்க்கப்படுகின்றனர். உத்தியோகத்திற்கு சென்று பணம் சம்பாதிப்பதை விட சொந்த தொழில் மூலம் அதிக அளவு செல்வத்தை பெற முடியும் என்பதை குறிக்கோளாக கொண்டு சில நேரங்களில் ஓயாது அலைச்சல் உழைக்கக்கூடிய ஒரு மனப்பக்குவம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். இவர்களுக்கு ராகுவின் அமைப்பு பலமாக இருக்கும்போது வாழ்வில் பல்வேறு விதமான யோகங்களை பெறுவதற்கான வாய்ப்பு உள்ளது. நேர்மறையான சிந்தனைகளுடன் நல்ல உழைக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய இந்த 4 என்ற தேதியில் பிறந்தவர்கள் தங்களுடைய எண்ணங்களை மிக சரியாக செயல்படுத்தக்கூடிய ஒரு நபர்களாகவும் இருப்பார்கள். உலகில் உள்ள எல்லா விஷயங்களையும் பற்றி தெரிந்து வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நபர்களாகவும் மற்றவர்களுக்கு தெரியாத விஷயங்களை அவர்கள் புரிந்து கொள்ளும்படி எடுத்து கூறக்கூடிய நபர்களாகவும் இருப்பார்கள். சிறப்பான யோசனையை வழங்கக்கூடிய நபர்களாகவும் தன் கருத்துக்களை தைரியமாக தெரிவிக்கக்கூடிய நபர்களாகவும் இருக்கின்றனர். இதுக்காக எப்பேற்பட்ட விளைவு ஏற்பட்டாலும் அதை பற்றி கவலைப்படாதவர்களாகவும் இருக்கின்றனர். நண்பர்களால் நல்ல மகிழ்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நிம்மதியாக வாழ விரும்பக்கூடிய இவர்கள் எல்லா விதமான சுகங்களையும் அனுபவிக்க ஆசைப்படுபவர்கள். உணவு விஷயத்தில் மிகவும் தீவிர நாட்டம் கொண்டவர்களாகவும் இருப்பவர்கள்.
குழந்தை பருவத்தில் விளையாட்டில் ஆர்வம் அதிகமாகவும், வாலிப பருவத்தில் இலக்கை நோக்கி பயணிப்பவர்களாகவும், முதுமை பயணத்தில் நிதானத்தை கடைபிடிப்பவர்களாகவும் இருக்கின்றனர். இந்த 4 என்ற தேதியில் பிறந்தவர்கள் ஆடு, மாடு, கோழி, நாய், குதிரை, கால்நடை வளர்ப்பு போன்றவற்றில் மிக அதீத ஆர்வம் கொண்டவர்களாக இருக்கின்றனர். இந்த தொழிலில் அதிகம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பும் இவர்களிடம் இருக்கிறது. எந்த காரியத்தை செய்தாலும் மிக பொறுமையாக செய்யக்கூடிய நபர்களாக இருக்கின்றனர். வாழ்வில் முன்னேற வேண்டும் என்ற ஒரு இலக்கை வைத்து பயணிக்கக்கூடியவர்களாகவும் இருக்கின்றனர். எந்த காரியத்தை எடுத்தாலும் அதை மிக பொறுப்புடன் செய்யக்கூடியவர்களாகவும், தன்னிடம் ஒப்படைக்கப்பட்ட பொறுப்புகளை கண்ணும் கருத்துமாக செயல்படக்கூடிய ஒரு நபர்களாகவும் பார்க்கப்படுகின்றன. இவர்களுக்கு பணத்தை மதிக்க தெரியாது, கௌரவத்தை பெரிதாக மதிப்பர். இவர்களது பேச்சு எல்லோரையும் சிரிக்க வைக்கவும் சிந்திக்க வைக்கவும் தூண்டக்கூடிய வகையில் இருக்கும் என்பது சாதாரணமான ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. மேலும் கூடுதல் பண்பாக பார்க்கப்படுவது 4ஆம் தேதியில் பிறந்தவர்கள் மதிநுட்ப அறிவாற்றல் கொண்டவர்களாக இருப்பார்கள். அதீத கண்டிப்பு மிக்கவர்களாகவும் இருப்பார்கள். பேச்சாற்றல் மற்றும் நல்ல துணிச்சல், தன்னம்பிக்கை அனைத்தும் அதிகம் காணக்கூடிய நபர்கள். இராணுவ பலத்தை பெற்றிருக்கின்றனர். இராணுவ வீரனுக்கு எவ்வளவு பலம் இருக்குமோ அந்த பலத்தை பெற்றவர்களாகவும் தங்களுடைய நடை, உடை, பாவனைகளில் அவற்றை வெளிப்படுத்தக்கூடிய நபர்களாகவும் இருக்கின்றனர். நினைத்த காரியத்தை குறித்த நேரத்தில் செய்து முடிக்கக்கூடிய ஒரு திறமைசாலிகளாகவும் உள்ளனர். பேச்சில் இனிமையும் கவர்ச்சியும் ஆழ்ந்த கருத்துக்களும் இருக்கும். சிலர் கர்வத்துடன் பேசுவதும் உண்டு. இவர்களுடன் இனிமையாக பேசி பழகி கொண்டால் பழகுவருடைய வாழ்க்கை மிக சிறந்த மகிழ்ச்சி கிடைக்கும். மற்றவர்களுக்கு சிக்கல் எதுவும் ஏற்படாமல் மனம் நோகாமல் தங்களுக்கு தேவையான விஷயங்கள் அனைத்தையுமே சிறப்பாக மாற்றிக்கொள்ளக்கூடியவர்கள் இந்த 4ஆம் தேதியில் பிறந்தவர்கள். எல்லாருடைய நன்மைக்காக மன வருத்தத்தை சற்று கூடுதலாக சுமப்பதற்கான வாய்ப்பும் உண்டு. சில சமயங்கள்ல நல்ல காரியங்கள் செய்யும் போது செம்மையாக செய்து முடித்து அதற்காக பெருமைப்படக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். வாழ்வில் வளம் பெறுவதற்கு எப்போதும் கடுமையாக உழைக்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனையில் செயல்படுபவர்கள். எப்பேற்பட்ட எதிர்ப்பு வந்தாலும் அந்த எதிர்ப்புகளை சமாளிக்கக்கூடிய ஒரு குணம் கொண்டவர்களாகவும் இருக்கின்றனர். வாழ்க்கையில் பலவிதமான திடீர் திருப்பங்களை சந்தித்தாலும் அந்த திடீர் திருப்பங்கள் மூலம் கவலை இல்லாமல் மகிழ்ச்சி நிறைந்தவர்களாக பார்க்கப்படுகின்றனர். பொறுப்பு அதிகம் உள்ளவர்களாகவும் அந்த பொறுப்புகளை நேர்த்தியான முறையில் செய்யக்கூடிய நபர்களாகவும் இருக்கின்றனர். 4ஆம் தேதியில் பிறந்தவர்கள் ராகுவின் ஆதிக்கம் கூடுதலாக இருந்தாலும் பெரிய அளவிற்கு சாதனை புரியக்கூடிய வாய்ப்பு இந்த 4 என்ற தேதிகளில் பிறந்தவர்களுக்கு பிரமிக்க வைக்கக்கூடிய அமைப்பாக சிறப்பு இயல்பாக பார்க்கப்படுகிறது. அயல் நாட்டு நட்பு, தூர தேச தொழில்முறை போன்ற அனைத்துமே சிறப்பாக நடைபெறும். கண்ணியம் மிக்கவர்களாகவும் இருப்பார்கள்.
கடமை தவறாதவர்களாகவும் இருக்கின்றனர். சில காரியங்களை விட்டு கொடுக்கும் குணம் இருந்து அந்த குணத்தின் மூலம் மிகப்பெரிய நிரந்தர வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பையும் தக்க வைத்துக் கொள்கின்றனர் இந்த 4ஆம் தேதியில் பிறந்தவர்கள். சாப்பாட்டு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அளவில்லாது சுவையை அனுபவிக்கக்கூடிய ஒரு சிறந்த நபர்களாக பார்க்கப்படுகின்றனர். தங்களுக்கு தேவை என்றால் தூர பயணம் மேற்கொள்வதற்கு கூட சலிக்காமல் மேற்கொள்ளக்கூடிய நபர்களாகவும் இருக்கின்றனர். உடலில் தாது சக்திகள் குறைந்தால் சில பிரச்சனைகள் ஏற்படும். அப்படி ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சாதாரணமாக சமாளித்து நல்ல உடல்நல ஆரோக்கியம் பெறக்கூடியவர்களாகவும் இருக்கின்றனர். இந்த 4ஆம் தேதியில் பிறந்தவர்கள் கல்வியில கேள்வி ஞானம் சிறந்து விளங்கக்கூடியவராகவும் எந்த ஒரு கருத்தையும் எளிதில் ஏற்றுக்கொள்ளாமல் அலை அரசி ஆராய்ந்து பார்க்கக்கூடிய நபர்களாகவும் இருக்கின்றனர். வயது ஏற ஏற செல்வாக்கு அதிகரிக்கிறது, பொறுப்புகள் அதிகரிக்கிறது. அதற்கு ஏற்றாற்போல் தங்களை பக்குவப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த குணமும் கொண்டவர்களாக இருக்கின்றனர். சமூகத்தில் உயர்ந்த நிலையை அடைவதற்காக நல்ல பல காரியங்களை முன்னின்று செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த 4ஆம் தேதியில் பிறந்தவர்களுக்கு உள்ளது. இது மட்டுமல்லாது 4 என்ற எண்ணின் நாயகனாக ராகு இருக்கிறாருங்க. இது சில விஷ சக்திகளை முறியடித்து நல்ல சக்தி வாய்ந்த வலிமையான ஒரு இடத்தை பெறுவதற்கான வாய்ப்பையும் உருவாக்கி கொடுக்குதுங்க. எனவேதான் வாழ்வில் முன்னேற்றம் என்பது இந்த 4 என்ற தேதிகளில் பிறந்தவர்களுக்கு மிக எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் பார்க்கப்படுகிறது. பல்வேறு விஷயங்கள்ல வரலாற்று சாதனை படைக்கக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள் இந்த 4 என்ற தேதியில் பிறந்தவர்கள். பெருமையும் புகழையும் கண்டு மயங்காதவர்களாகவும் இருப்பது மற்றொரு வியப்புக்குரிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. 4 என்ற தேதிகளில் பிறந்தவர்களுடைய பிரமிக்க வைக்கும் குணங்களை பார்த்தோம். இதே போன்று 1லிருந்து 32ஆம் தேதி வரைக்கும் பிறந்தவர்களின் குணங்களை பதிவிட்டுள்ளோம். அதையும் பாருங்கள், தங்களுக்கு பயனுள்ளதாக அமையும்.